நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு? எங்கு பார்த்தாலும் நான்வெஜ் ஹேட்டர்ஸும் வெஜ் புள்ளிஸும். இப்படி எதுவும் சொல்லாமல் இந்த கொடுமையை ஏன் ஏற்க வேண்டும்? இதுவரை பொறுத்தது போதும். அணைத்திடுவோம் இந்த வெறுப்பையும் கசப்பையும். பொது இடங்களில் பாகுபாடு பார்ப்பது குற்றமாகும். மீளட்டும் மனிதம். பாகுபாடு காட்டாதீர், பாகுபாடு காட்ட அனுமதிக்காதீர். உணவில் பாகுபாடு கேடு தரும். பொதுநலன் கருதி வெளியிடுவோர். நேற்று புதுசாக ஒரு ஐட்டத்தை நாம் ஆர்டர் பண்ணாமலேயே நமக்கு டெலிவரி பண்ணியிருக்காப்புல ஜொமேட்டோவுடைய ஓனர். ட்விட்டர் தளமே சாரி எக்ஸ் தளமே பத்திக்கிட்டு எறிகிற மாதிரி அங்கே பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. அப்படி என்னடான்னு போய் பார்த்தா ஜொமேட்டோவுடைய ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ தீபிந்தர் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு சில ட்வீட்ஸ் போட்டிருக்காரு. அதில் ஒரு புது திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. இந்த திட்டம் வந்து என்னன்னா, பியூர் வெஜ்ஜு ஃபுட்டை வந்து டெலிவரி பண்ணுறதுக்குன்னு நாங்கள் ஒரு சிஸ்டத்தை உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிறது தான். அதாவது வெஜ்ஜு ஹோட்டல்ஸில் இருந்து வெஜ்ஜு சாப்பாடை எடுத்துக்கிட்டு வந்து டெலிவரி பண்ணுறதுக்கான ஒரு சிஸ்டம். அதாவது இந்த பியூர் வெஜ் சிஸ்டத்தோட ஹைலைட் என்னன்னா, நான் வெஜிடேரியன் ஹோட்டல்ஸில் இருந்து தயாரிக்கக்கூடிய வெஜிடேரியன் ஃபுட்டை கூட இவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து தரமாட்டாங்களாம். ஒன்லி பியூர் வெஜ் ஹோட்டல்ஸ் அப்படின்னு பேர் போட்டிருப்பாங்கல்ல, அந்த ஹோட்டல்ஸ்ல இருந்து தான் ஃபுட் எடுத்துகிட்டு வந்து டெலிவரி பண்ண போகிறாங்க.
அவளை சுத்தம். நான் கொஞ்சம் ஆச்சாரம்.
இப்படி அந்த பியூர் வெஜ் ஹோட்டல்ஸ்லேருந்து பியூர் வெஜ் ஃபுட்டை எடுத்துக்கிட்டு வந்து டெலிவரி பண்ணுறதுக்காகவே பச்சை சொக்கா போட்ட பக்காவான ஒரு டீமை வந்து zomato ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது வழக்கமான அவங்களுடைய ரெட் காஸ்டியூமுக்கு பதிலாக இவங்க க்ரீன் காஸ்டியூம் போட்டிருக்காங்க. இவங்களுக்கு பேர் பியூர் வெஜ் ஃப்ளீட். என்ன மாதிரி ஐடியா இல்லை?
இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
ஆனால் இதில் முக்கியமான கொஸ்டின் என்னென்னா, பியூர் வெஜ் ஹோட்டல்லேருந்து பியூர் வெஜ் ஃபுட்டை டெலிவரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரைட்டு. ஆனால் இந்த பியூர் வெஜ் ஃப்ளீட்டில் இருக்கக்கூடிய டீம் மெம்பர்ஸ்லாம் பியூர் வெஜிடேரியனா அப்படிங்கிறத டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டாங்களா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
இல்ல நல்லா இருக்கும்போது நம்ம போய் அதை போய் இழுத்து போட்டு.
ஆக மறைமுகமாக ஒரு சில பேர் வந்து ஒரு சில பேருக்கு டெலிவரி பண்ண விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக zomato கொண்டு வந்த சிஸ்டம் மாதிரி தான் இது இருக்குது. இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இது ஒரு மதத்தை சார்ந்தவங்க இன்னொரு மதத்தை சார்ந்த ஒரு சில பேருக்கு ஃபுட்டை கொண்டு போய் டெலிவரி பண்ண விடாமல் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கின ஒரு சிஸ்டம் மாதிரி தான் zomato கொண்டு வந்திருக்கிற மாதிரி தெரியுது. யோ zomato, என்னையா இப்படி மாறிட்ட? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீ எப்படி இருந்த?
Flashback.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு முஸ்லீம் பையன் ஃபுட்டை டெலிவரி பண்ண போனப்போ, இவங்கிட்டலாம் என்னால் ஃபுட்டெல்லாம் வாங்க முடியாது, எதுக்கு இவனை மாதிரி ஆட்களெல்லாம் என் வீட்டுக்கு அனுப்புறேன்னு ஒருத்தன் ட்வீட் போட்டான். ட்விட்டரே பற்றிக்கிட்டு எரிஞ்சுது. அந்த சமயத்தில் நீ என்ன மாதிரி ஒரு பதில் சொன்ன? Food doesn't have a religion, it's a religion. கேட்டு புல்லரிச்சு போய் சில்லறையெல்லாம் செதற விட்டேயா.
அத்தனையும் நடிப்பா?
சொல்லு லதா, நடிப்பா?
ஆமாம் கோபால்.
இந்த பொன்னான திட்டத்தை ஏன் இன்ட்ரோடியூஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு அதே ட்வீட்ஸில் பதில் சொல்லியிருக்காரு தீபிந்தர்.
எத்தனையோ இடையறாத பணிகளுக்கு மத்தியிலும் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
அப்படி கேளும் அமைச்சர்.
உலகத்திலேயே அதிகமான அளவுக்கு வெஜிடேரியன்ஸ் வாழ்கிற நாடுங்கிறது இந்தியா தான், அதனால தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யோ என்னையா சொல்கிற, கேட்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, உலக அளவில் வெஜிடேரியன்ஸ் அதிகமாக இருக்கிற நாடு இந்தியா அப்படின்னு கேட்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் நீ பிஸ்னஸ் பண்ணுறது இந்தியாயா? இந்தியா எடுத்து பார்த்தோன்னா வெஜிடேரியன்ஸோட எண்ணிக்கை எவ்வளவுயா? நான் வெஜிடேரியன்ஸை விட கம்மி. எழுபது சதவீதத்துக்கு அதிகமாக நான் வெஜிடேரியன்ஸ் தான் இருக்காங்க. மீதி இருக்கிற தேர்ட்டி பர்சன்ட்டுக்குள்ளே தான் வெஜிடேரியன்ஸ் இருக்காங்க. அந்த வெஜிடேரியன்ஸ் லிஸ்ட் எடுத்து பார்த்தாலும் அதுலேயும் only veg foods, pure veg ஃபுட்ஸை மட்டும்தான் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறவங்க எண்ணிக்கையும் ரொம்ப கம்மியா. என்னையா நீ? சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இவ்வளவும் தெரிஞ்சிருந்தோம் ஏன் zomato இப்படி ஒரு ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் தேடி பார்ப்போம். ஏன் இப்படி ஒரு ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, zomato அப்படின்னாலே இனோவேஷன், ஏதாவது புதுசு புதுசாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எஸ்டிடிலேயே இருக்குது. அதனால தான் இப்படி ஒரு ஸ்கீமே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் தீபிந்தர் அப்புறம் பங்கஜ் அப்படிங்கிற ரெண்டு பேர் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டு ஃபுட்டி பே அப்படிங்கிற ஒரு வெப்சைட் ஆரம்பித்தாங்க. இந்த வெப்சைட் வந்து என்னன்னா ரெஸ்டாரண்ட்ஸை ரிவ்யூ பண்ணக்கூடிய வெப்சைட். இப்போல்லாம் நிறைய பேர் கூகுள் ரிவ்யூஸ் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அப்போல்லாம் இந்த மாதிரியான வெப்சைட்ஸ் தான் ஆத்தென்டிக்கான ரிவ்யூஸை வந்து தரும். அப்படி ரெஸ்டாரண்ட்ஸை பற்றி ரிவ்யூ பண்ணக்கூடிய ஒரு வெப்சைட்டாக இந்த ஃபுட்டி பே அப்படிங்கிறத ஆரம்பித்தாங்க. இந்த ஃபுட்டி பே அப்படிங்கிற இந்த வெப்சைட்டோடைய பேரை தான் ரெண்டாயிரத்தி பத்தில் zomato அப்படின்னு மாற்றினாங்க இந்த ரெண்டு பேரும். எதுக்கு zomato அப்படின்னு மாற்றினாங்கன்னா, ஃபுட்டி பே அப்படிங்கிறதுல இந்த இபேங்கிற வார்த்தை இருக்குது. எப்போ வேணால் இபே கம்பெனிக்காரன் நம்ம மேலே கேஸ் போட்டாலும் போட்டுருவான், அதனால் பேசாமல் பேரை மாற்றுறது நல்லது அப்படின்னு யோசிச்சாங்க. அதே சமயத்தில் நம்ம கம்ப்ளீட்டாக நம்மளுடைய வெப்சைட்டில் ஒன்லி ஃபுட் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை மட்டும் போடுவோம் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல, ஃப்யூச்சரில் தான் மாத்திரான்னு மாற்றிடுவோம் இல்லையா, அதனால் ஒரு காமனான பேர் வச்சுப்போம் அப்படின்னு யோசிச்சாங்க. அதனால தான் zomato அப்படிங்கிற பேரை வச்சாங்க. இந்த ஜொமேட்டோங்கிற பேருக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஏன் இந்த பேரை வச்சாங்கன்னு அவங்களும் வெளிப்படையாக சொன்னதும் கிடையாது. tomato வை லைட்டாக மாற்றி ஜொமேட்டோன்னு மாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்படி ரெண்டாயிரத்தி பத்தில் பேரை மாற்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல முக்கியமான சிட்டிஸ், உலகத்தில் இருந்த பல முக்கியமான நாடுகளுக்கு அவங்களுடைய வெப்சைட்டை கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்த அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் டாட் ட்ரிபிள் எக்ஸ் அப்படிங்கிற டொமைனில் வெப்சைட்டை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறதுக்கான அனுமதிங்கிறது உலக அளவில் கிடைக்க ஆரம்பிச்சது. அந்த சமயத்தில் zomato டாட் ட்ரிபிள் எக்ஸ் அப்படிங்கிற வெப்சைட்டை உருவாக்கி ஒன்லி ஃபுட் பான்காக மட்டுமே அந்த வெப்சைட்டை ரன் பண்ணாங்க இவங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் இனோவேஷனுக்கான வாய்ப்பு இருக்கோ அதெல்லாம் போய் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கக்கூடியவங்களும் அவங்க இருந்திருக்காங்க.
நான் ஒரு சிற்பி மாதிரிடா, எப்படி செதுக்கிறேன் பாத்தியா?
அதுக்கப்புறம் இப்படி வெப்சைட்டாக மட்டும் இல்லாமல் அந்த வெப்சைட்டையே மொபைல் அப்ளிகேஷனாகவும் அவங்க கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமான காலகட்டத்தில் இப்படி ரெஸ்டாரண்ட்டை மட்டுமே ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தா எப்படிப்பா, அடுத்த கட்டத்துக்கு போவோம் அப்படின்னு யோசிச்சு ரெஸ்டாரண்ட்ஸில் தயாராகக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாம் நேராக வீட்டுக்கு கொண்டு போய் டெலிவரி பண்ணால் எப்படின்னு யோசிச்சு அதற்கான ஒரு பிஸ்னஸ் மாடலை உருவாக்கி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அந்த பிஸ்னஸ்குள்ளே காலடி எடுத்து வச்சாங்க zomato. அதுக்கப்புறமா அதுதான் உங்களுடைய முழுமையான பிஸ்னஸாக மாறிடுச்சு. இந்த ரெஸ்டாரண்ட் ரிவ்யூலாம் அதில் ஒரு அங்கமாக மாறிடுச்சு. ஆரம்பத்தில் டெலிவரி மாதிரி இன்னொரு டெலிவரி பார்ட்னரோட சேர்ந்து ஃபுட்டை டெலிவரி பண்ணிக்கிட்டு இருந்த zomato அதுக்கப்புறமா அவங்களுக்குன்னு சொந்தமாகவே ஒரு டெலிவரி சிஸ்டத்தை உருவாக்கிக்கிட்டாங்க. இப்படி ஒரு ஃபுட் டெலிவரி ஆப்பாக zomato மாறினதுக்கு அப்புறமா அதுலேயே நிறைய இனோவேட்டிவான விஷயங்களை கொண்டு வந்தாங்க zomato. zomato ஆப் மூலமாக டைரக்ட் டைனிங்க்கு நம்ம ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் டேபிள் புக் பண்ணிக்க முடியும். நேரடியாக zomato ஆப் மூலமாகவே அங்கே போய் நம்ம பே பண்ணவும் முடியும். அதில் நமக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டும் கிடைக்குங்கிற மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டத்தில் கொரோனா வந்த சமயத்தில் வெறும் ஃபுட் டெலிவரி மட்டும் இல்லாமல் zomato மூலமாக மற்ற ப்ராடக்ட்ஸையும், வீட்டுக்கு தேவையான மற்ற ப்ராடக்ட்ஸையும் டெலிவரி பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா zomato மார்க்கெட்டுன்னு அதை கொண்டு வந்தாங்க. அது இன்னைக்கு பிளிங்கெட்டுன்னு ஒரு கம்பெனியை வாங்கி வேற லெவலில் டெவலப் ஆகிட்டு இருக்கு. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல இன்னொரு அல்டிமேட்டான ஒரு அப்டேட்டை கொண்டு வந்தாங்க. என்னன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரங்கள்ல இருந்து அங்கே ஆத்தென்டிக்காக இருக்கக்கூடிய ஃபுட்ஸை நம்ம ஆர்டர் பண்ணோம்னா ரெண்டு மூணு நாள் கழித்து நம்ம வீட்டுக்கே வந்து டெலிவரி ஆகுற மாதிரியான சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. அதாவது உட்கார்ந்த இடத்துல இருந்து ஹைதராபாத் பிரியாணி ஹைதராபாத்ல இருந்து ஆர்டர் பண்ணி நம்மளால சாப்பிட முடியும், ஜெய்ப்பூர்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஃபுட் எடுத்து நம்மளால சாப்பிட முடியுங்கிற மாதிரியான சிஸ்டத்தை உருவாக்குனாங்க. இப்படி தொடர்ந்து அவங்களுடைய ஆப்பில் ஏதாவது ஒரு இன்ட்ரொடக்ஷனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு இன்ட்ரொடக்ஷனாக வந்தது தான் இந்த பியூர் வெஜ் டெலிவரி சிஸ்டம். ஆனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டத்தை அவங்க அறிமுகப்படுத்தும் போது அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு மார்க்கெட்டிங் ஸ்டடிங்கிறது இருக்கும், ஏன் அதை செய்கிறோம் அப்படின்னு. அதே மாதிரி தான் இந்த பியூர் வெஜ் டெலிவரி சிஸ்டத்தையும் கொண்டு வந்ததுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குது அப்படிங்கிறத தேடணும்னா அதையும் தீபேந்தரே அவருடைய ட்வீட்டில் பதிவு பண்ணியிருக்காரு. எங்களுக்கு நிறைய கோரிக்கைகள்லாம் வந்திருந்தது, இந்த மாதிரி பியூர் வெஜ்ஜை வந்து டெலிவரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, அதை ஏற்றுக்கிட்டு தான் நாங்கள் இந்த மாதிரியான ஒரு சிஸ்டத்தை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான கோரிக்கைங்கிறது எப்படி வந்து ஜொமேட்டோக்கு வந்திருக்கும் அப்படின்னா ரெண்டு வகையில் வந்திருக்கும். மொதல் வகை என்னென்னா, தப்பான டெலிவரிங்கிறது ஆயிருக்கும். ஒருத்தவங்க வந்து வெஜ் டெலிவரி வேணும், ஒரு வெஜ் பிரியாணி வேணும் அப்படின்னு ஆர்டர் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தப்பாக சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ போய் சேர்ந்துருக்கும். அது அவங்கள கண்டிப்பாக பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணியிருக்கும். உடனே அவங்க வந்து அதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டு அதை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட்டுங்கிறத ரைஸ் பண்ணியிருப்பாங்க. இது ஜொமேட்டோக்கு மட்டும் இல்லை, Swiggy யில் கூட நடந்திருக்கு. Swiggy யில் zomato அளவுக்கு கூட பதில் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் கூட வந்திருக்கு. ஏன் Swiggy இதே மாதிரி ஒரு வெஜிடேரியனுக்கு நான் வெஜிடேரியனை வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த கஸ்டமர் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டார். எனக்கு ஒரு கோடி ரூபா நஷ்ட ஈடு வேணும்னு கோர்ட்டில் கேஸ் போடுற அளவுக்குலாம் நிலமை போயிருக்கு. ஆனால் இது வந்து ஒரு டெக்னிக்கல் கிளிச். அப்ளிகேஷனில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்திருக்கலாம், இல்லை அந்த ரெஸ்டாரண்ட்டில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்திருக்கலாம், இல்லை கஸ்டமரே தப்பாக ஆர்டர் போட்டிருக்கவும் வாய்ப்பு இருக்குது.
இந்த மூணு இடத்துல எங்கே தப்பு நடக்குது, அந்த தப்பை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு யோசித்து அதற்கான வழிமுறையை தான் zomato யோசிச்சிருக்கணும். உதாரணத்துக்கு ஏற்கனவே zomato ஆப்பில் பியூர் வெஜ் அப்படிங்கிற ஆப்ஷனுங்கிறது இருக்குது. அதை செலக்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ் தான் காட்டும். சமயத்தில் நான் வெஜிடேரியனில் இருக்கக்கூடிய வெஜிடேரியன் ஃபுட்ஸ் கூட அதில் காட்டும். நாம் அதை கிளிக் பண்ணி அது நான் வெஜிடேரியன் ஹோட்டலாக இல்லையான்னு செக் பண்ணதுக்கப்புறமா ஆர்டர் பண்ணோன்னா இந்த பிரச்சனை இருக்காது. ஸோ இதனால இப்படி ஒரு பியூர் வெஜ் ஃப்ளீட்டை உருவாக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் இப்படி ஒரு பியூர் வெஜ் ஃப்ளீட்டை உருவாக்குறதுக்கான ரெண்டாவது வகையான கோரிக்கை என்னன்னா, இவங்க என் வீட்டுக்கெலாம் வந்து டெலிவரி பண்ணக்கூடாது, என் ஃபுட்டை இவங்க எடுத்துகிட்டு வந்து டெலிவரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கை தான். நான் ஏற்கனவே சொன்னது இல்லையா, ஒரு முஸ்லீம் வந்து ஒரு வெஜிடேரியனுக்கு ஃபுட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்தப்போ அவர் வாங்க மாட்டாருன்னு சொல்லி பிரச்சனை பண்ணாருன்னு. அதே மாதிரியான கோரிக்கைகள் அதிகமாக வருது அப்படிங்கிறத பார்த்து தான் இந்த மாதிரியான ஒரு பியூர் வெஜ் ஃப்ளீட்டுங்கிறத zomato உருவாக்கியிருக்குங்கிற மாதிரி தான் தோணுது. அப்படி அதை அடிப்படையில் உருவாக்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை விட கேவலமான விஷயம் எதுவுமே கிடையாது. இது கிட்டத்தட்ட நம்ம ஊர்லலாம் வீட்டுக்கெலாம் டூலெட் போர்டில் வந்து only vegetarian allowed, no non வெஜிடேரியன்லாம் board போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான். என்னோடய ஃபுட்டை இவன் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு ஒரு சில பேரை மட்டுமே குத்தி காட்டி சொல்கிறது, அவங்கள டிஸ்கிரிமினேட் பண்ணுறது, அதுக்கு zomato துணை போயிருக்கு, அவ்வளவுதான். உணவு அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய உரிமை, அதில் யாருமே தலையிட முடியாது. நான் வெஜிடேரியன் மட்டுமே சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது உரிமை, வெஜிடேரியன் மட்டுமே சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது உரிமை. அதே சமயத்தில் இந்த உரிமையில் இவன் தான் எனக்கு ஃபுட்டை தயார் செய்யணும், இவன் தான் எனக்கு அந்த ஃபுட்டை எடுத்துகிட்டு வந்து தரணும், இவன் இந்த ஃபுட்டை தான் சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதுங்கிறது உரிமை மீறல். அது தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. இதுக்கு பேர் ஃபுட் பேசிஸில் நடக்கக்கூடிய டிஸ்கிரிமினேஷன், அவ்வளோதான். எத்தனையோ வெஜிடேரியன் ஹோட்டல் இருக்குது, பியூர் வெஜ் அப்படின்னு போர்டை போட்டு அந்த ஹோட்டல்ஸ் வந்து நடத்துவாங்க. ஆனால் அந்த ஹோட்டல்ஸ்க்கெலாம் போய் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நான் வெஜிடேரியன் ஹிந்து சர்வராக இருப்பார், அதே மாதிரி சமையல்காரராகவும் இருப்பார். அதே சமயத்தில் அவர் வெஜிடேரியன் ஃபுட்டை சர்வ் பண்ணிகிட்டு இருப்பார், வெஜிடேரியன் ஃபுட்டை தயாரிச்சுக்கிட்டு இருப்பார். அவர் உண்மையிலேயே பியூர் வெஜிடேரியனா அப்படிங்கிறதெல்லாம் இவங்க ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறது இல்லை. ஆனால் அதே சமயத்தில் ஏதாவது ஒரு மத அடையாளத்தோடு அந்த சர்வரோ இல்லை அந்த சமையல்காரரோ இருந்தாங்கன்னா உடனே அந்த ஹோட்டலுங்கிறது பியூர் வெஜிடேரியன் கிடையாது அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? நிறைய இஸ்லாமியர்கள் பியூர் வெஜ் ஹோட்டல்லாம் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் ஜம்ஜம் பிரியாணி அப்படின்னு சொல்லி ஒரு வெஜ் பிரியாணிங்கிறது எங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்குது. ஒன்லி வெஜ் பிரியாணி மட்டும்தான் அவங்க தயாரித்து தருவாங்க. பிச்சுக்கிட்டு போவோம் சேல்ஸு, போட்ட உடனேயே ஒன் ஹவரில் வந்து காலி ஆகிடும். அந்த அளவுக்கு தரமாகவும் இருக்கும். அவ்வளோ தரமாக ஒரு வெஜிடேரியன் ஃபுட்டை அவங்க தயாரித்து தராங்க. நான் வெஜிடேரியன் தான் சாப்பிடுவேன், அந்த ஃபுட்டு எனக்கு பிடிச்சிருக்கு எடுத்து சாப்பிட்றதுங்கிறது ஓகே. ஆனால் நான் வெஜிடேரியன் ஃபுட்டு தான் சாப்பிடுவேன், அதை இவர் தயாரிக்கிறது எப்படி சரியாக இருக்கும்? அவர்கிட்ட வந்து நான் வாங்கி சாப்பிடக்கூடாது, அவர் கடையை நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறது எப்படி? அதே மாதிரி அவர் டெலிவரி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது எப்படி? அது தப்பு இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய வெஜ் ஹோட்டல்ஸ்லலாம் வந்து மத அடையாளங்களோட இருக்கிறவங்களை வந்து வேலைக்கே வைக்கிறதுக்கே தயங்குறாங்க. இல்லைன்னா அவங்க பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் ஏதாவது சமையல் கட்டில் வந்து வேலை செய்கிற மாதிரியான ஆட்களாக தான் இருக்காங்க.
கஸ்டமருக்கு முன்னாடி வந்து நிற்கிறதுக்கான வேலையில் அவங்க நியமிக்கப்படுறதே இல்லை எனக்கு தெரிஞ்சு. இது ஏன் அப்படின்னா இந்த டிஸ்கிரிமினேஷன் அடிப்படையில் தான். அதை ஜொமேட்டோவும் கையில் எடுத்திருக்கு அப்படிங்கிறது தான் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இங்கே உணவு பாகுபாடுங்கிறது மதத்தின் அடிப்படையிலையும் சாதியின் அடிப்படையிலையும் பிரித்து வைக்கப்பட்டிருக்கு. அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஒரு நிறுவனம் செயல்படணும். அதுவும் zomato மாதிரி இந்திய அளவில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம்ங்கிறது அந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட செயல்படணும். அது இல்லாமல் இருக்கிறது தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. இந்தியாவில் இந்த உணவு பாகுபாடுங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னா, zomato மாதிரியான நிறுவனங்களுக்கு கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து மட்டும் பிரச்சனை இல்லை, இந்த ஃபுட் டெலிவரி ஏஜென்ட்ஸ் கிட்ட இருந்துமே பெரிய பிரச்சனைங்கிறது வருது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் வெஸ்ட் பெங்காலில் ஜொமேட்டோவுக்கு எதிராக ஜொமேட்டோவுடைய டெலிவரி பாய்ஸ் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரைக் போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த போராட்டத்தில் இஸ்லாமியர்கள் இந்துக்கள்னு ரெண்டு பேரும் முதல்ல ஒன்றா சேர்ந்து கலந்து அந்த போராட்டத்தை நடத்தினாங்க. எதுக்கு தெரியுமா போராடினாங்க? எங்களை பீஃப் வாங்கி டெலிவரி பண்ண சொல்கிறாங்க, போர்க்கு வாங்கி டெலிவரி பண்ண சொல்கிறாங்க, இது எங்களுடைய மத நம்பிக்கைகளுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு போராட்டம் பண்ணியிருக்காங்க. உங்கள் மத நம்பிக்கைகளுக்கு எதிராக இருக்குன்னா நீங்கள் அந்த வேலைக்கே போயிருக்கக்கூடாது. அந்த வேலைக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த வேலையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கிட்டு தான் நீங்கள் போயிருக்கீங்க. அங்கே உங்கள் மதத்தை தூக்கி முன்னாடி வைக்கக்கூடாது, தப்பு. எத்தனையோ பேர் மாலை போட்டுட்டு நான்வெஜ் ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அந்த சமயத்தில் நான் மாலை போட்டிருக்கேன் கறியை தொட மாட்டேன்லாம் யோசிக்காமல், மாலை போட்டிருந்தாலும் அது ஏன் நம்பிக்கை, ஆனால் வந்திருக்கிற சாப்பாடுக்காக வந்திருக்கிறவங்க நான் சாப்பாடு கொடுத்து தான் ஆகணும்னு எடுத்து பரிமாற தான் செய்வாங்க. அதே மாதிரி நிறைய இஸ்லாமியர்களும் அவங்க அவங்களுடைய துறையில் அவங்களுடைய நம்பிக்கைக்கு எதிரான ஒரு விஷயமா இருந்தாலும் செய்ய தான் செய்வாங்க. இல்லைன்னா அந்த வேலைக்கு போகக்கூடாது. போகாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு மதம் தான் முக்கியம் அப்படின்னா. உங்களை சாப்பிட்றதுக்கு யாராவது வற்புறுத்துறாங்க, இல்லை இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வற்புறுத்துறாங்கன்னா அது தவறான விஷயம். ஆனால் நான் இதை தான் செய்வேன்னு நீங்கள் ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயத்த நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அதில் தப்புலாம் கிடையாது. உங்கள் மதம் அதை தடுக்கவும் தடுக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்படி ஃபுட் டெலிவரிஸ் பாய்ஸ் கிட்ட இருந்தும் பிரச்சனை, கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்தும் பிரச்சனை. பேசாமல் எதுக்கு இதே சொல்யூஷனாக வச்சுருவோம் அப்படின்னு வச்ச மாதிரி தான் zomato பண்ணியிருக்காங்களோன்னு தோணுது. ஆனால் அதுதான் உண்மையாக இருக்குமான்னு தெரியல. ஒருவேளை இந்த மாதிரியான கோரிக்கைகளுக்கு பயந்து தான் zomato இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க அப்படின்னா இது எந்த மாதிரியான விளைவை ஏற்படுத்தும் தெரியுமா? இப்போ பியூர் வெஜ் ஹோட்டல்லேருந்து பியூர் வெஜிடேரியனான ஃபுட்டை வந்து நாங்கள் உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. இதில் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா, அப்படி டெலிவரி பண்ணுறவங்க யார், அவங்க பியூர் வெஜிடேரியனா அப்படிங்கிற பேசிஸில் தான் அவங்களுக்கு ஆர்டருங்கிறதே போய் சேரும். அப்போது அந்த நிறுவனத்தில் பணி செய்யக்கூடிய பணியாளர்களை மத ரீதியாக டிஸ்கிரிமினேட் பண்ணுறதுக்கு zomato முடிவு எடுத்துருச்சு அப்படின்னு தான் அர்த்தம்.
இது எந்த அளவுக்கு மோசமான ஒரு முன்னுதாரணம்னு யோசிச்சு பாருங்க. zomato இதை செய்யுது, இதை பார்த்துட்டு Swiggy செய்யும். Swiggy செஞ்சதுக்கப்புறமா மற்ற டெலிவரி ஆப்ஸுமே இதை ஃபாலோ பண்ணும். டெலிவரி ஆப்ஸ்லேருந்து இன்னும் வேறு சில கம்பெனிஸ் வந்து இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்படி அது ஒரு செயின் ரியாக்ஷனாக தொடர்ந்து இது ஒரு நார்மலைஸ் ஆகிடும். இதெல்லாம் கரெக்டு தானே, அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்றுப்போம். அப்படி ஏற்றுக்கிட்டோம்னா இந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷனையும் நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் நான் ஏற்றுக்கல, எனக்கு இது பிடிக்கல. zomato என்னைக்கு இதை வாபஸ் வாங்கிட்டு மறுபடியும் பழைய மாதிரி மாறுறாங்களோ அப்போ சொமேட்டோவை வச்சுக்கிறேன். இப்போ எனக்கு zomato வேணாம், அதனால் சொமேட்டோவை அன்இன்ஸ்டால் பண்ணிடுவோம். ம் டெலிட் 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 பண்ணிட்டேன். நீங்கள் பண்ணல, பண்ணிவிடுங்க. என் டீமில் இருக்கிற எல்லாரையுமே நான் டெலிட் பண்ண சொல்லிடுறேன். ஜான், சொமேட்டோவை டெலிட் பண்ணிடுங்க.
அப்போ எனக்கு பாதிக்கும்ல.
சரி, ஓகே பேபஸ், சொமேட்டோவுடைய இந்த அறிவிப்புங்கிறது திடீர்னு வந்த உடனே உணவு அரசியலை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், இதை பற்றி பேசலான்னா எப்படி அப்படின்னு உடனே பேசியாச்சு. ஆனால் இந்த மாதிரி அப்பப்போ கரண்ட் டாபிக்ஸ் எடுத்து பேசலாம் நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் ஒரு சில பேர் வந்து வேண்டாம், அது பேசாதீங்க, எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒருத்தர் வந்து நான் அன்சப்ஸ்கிரைபே பண்ணிடுறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. பிக்யூபஸ் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்பப்போ இந்த மாதிரியான கரண்ட் டாபிக்ஸ் எடுத்து நாங்கள் பேசட்டுமா வேண்டாம்? கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுத்துடலாம். ஓகே, நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிறீங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கீங்க, ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.